வணக்கம். எனது தாய் தந்தையருக்கு போற்றி போற்றி, என் குலதெய்வம் பணியடிகரிப்பு போற்றி போற்றி, 18 சித்தர்கள் போற்றி போற்றி. வணக்கம். இப்பொழுது குழந்தையின்மைக்கான மருத்துவத்தை பார்ப்போம். இதில் நிறைய பேருக்கு வந்து குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் என்கிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்டு சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். ஒருத்தர் ரெண்டு பேர்னு சொல்ல முடியாது, நூற்றுக்கணக்கான பேர்கள் குழந்தை பிறந்தது வந்து ரெக்கார்டோடு உள்ளது. இந்த வைத்தியசாலையில் அவங்கவுங்க எழுதி கொடுத்து நாங்கள் வைத்தியசாலையை ஒட்டி வச்சுருக்கோம். எல்லாமே முகவரியோடு அவங்கவுங்க ஃபோன் நம்பரோடு ஒட்டி வச்சுருக்கோம். நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம். மருந்து பல விதமாக கொடுத்துருக்கோம். ஆண்களுக்குள்ள பிரச்சனைகளுக்கு நல்ல உயிரணுக்களை உற்பத்தி பண்ணுற மாதிரி மருந்து கொடுத்தாவே போதுமானது. ஆனால் அது விந்தணுக்கள் நல்ல கெட்டியாகிற தன்மைக்குள்ள மருந்து கொடுத்தாவே அவங்க நல்லா ஆயிடுவாங்க. பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைக்கு உள்ள மருந்துகளை கொடுத்தாவே நல்லா ஆயிடுவாங்க. அப்படி மருந்து கொடுத்தா நாங்கள் சரி பண்ணிட்டுருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் ஆண்களுக்குள்ள குறைபாடுக்கு மருந்து கொடுத்து எக்கச்சக்கமாக குணமாகியிருக்காங்க. பெண்களுக்குள்ள குறைபாடு கொடுத்து நல்லா நல்லபடியாக இருக்காங்க. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வர்றதெல்லாம் இதிலேயே நின்று போயிடும். இந்த ஒரு பொண்ணு வந்து கர்ப்பம் ஆயிட்டாங்கனாவே அவங்களுக்குள்ளே உள்ள சண்டை சச்சரவு, மாமியார் மாமியார் பேசுகிறது இவங்கெல்லாம் நின்றும். அதற்காகவே அவங்க மாமனார் மாமியார் கூட என்கிட்ட கூட்டி வந்து விட்டுருக்காங்க. இந்த மாதிரி மருந்து கொடுங்க, இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு குழந்தை இல்லை, இந்த பையனுக்கு குழந்தை இல்லை, இந்த மாதிரி அவங்கவுங்க அப்பா அம்மாவே கூட்டி வந்திருக்காங்க. அவங்க மாமா மச்சான் கொடுத்துருக்காங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களே சொல்லி அனுப்பிவிட்ருக்காங்க எத்தனையோ பேர். பக்கத்தில் லால்குடியில் ஒருத்தவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்துச்சு, 18 வருஷமாக அவங்களுக்கு குழந்தை பிடிச்சி அவங்க உடனே 4-5 பேர் கூட்டி வந்தாங்க, அவங்களெல்லாம் குழந்தை பிறந்துச்சு. இந்த மாதிரி சொல்லி வரவங்க தான் நிறைய பேர். சொல்ல மாதிரி நிறைய பேர் சொல்லி சொல்லி அவங்களாவே சொல்லி சொல்லி வருவாங்க. இந்த இடத்துல போங்க, சக்தி வைத்தியசாலை தமிழ்நாட்டில் நடு சென்டராக இருக்குது திருச்சி, நீ எங்கே சுற்றலாம் நடுவில் பக்கத்தில் போயிடலாம், நீங்கள் எட்டெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் போங்க, அவங்க நல்ல மருந்தெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் போயிட்டு வந்து என்கிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அதே மாதிரி திருச்சியில் உள்ள இந்த பேஷண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு ஒரு 8 வருஷமாக குழந்தை இல்லாமல் தான் இருந்தது. இவர் குழந்தை இல்லாமல் ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இவங்களுக்கு ஒரு 6 மாதம் மருந்து சாப்பிட்டாங்க. இல்லைன்னு சொல்ல முடியாது, 6 மாதம் கண்டிப்பாக எடுத்துட்டாங்க. ஒரு மாதம் இல்லைனாலும் ஒரு மாதம் பிடிக்கும் இல்லையா, ஒரு மாதம் சாப்பிடுவாங்க, ஒரு அந்த மாதம் பிடிக்கலாம், அடுத்த மாதம் இல்லை, அடுத்த மாதம், அடுத்த 6 மாதம் மருந்து சாப்பிட்டு இவங்களுக்கு குழந்தை, ஆண் குழந்தை பிறந்துச்சு. அதே ஒரு முக்கியமான விஐபிகளை திருச்சியில் உள்ளவங்களை விஐபிலாம் கூட்டு வந்து அவங்களுக்கு முன்னாடியே என்னை வந்து வாழ்த்தி மாலையெல்லாம் போட்டு கௌரவம் பண்ணாங்க. இவங்களுக்கும் நல்லது ஒரு குழந்தை பிறந்து இப்போ ஆரோக்கியமாக சச்சரவு சண்டை சச்சரவுலாம் நல்லபடியாக இருக்காங்க. அவங்க குடும்பம் சூப்பராக வழங்கிட்டு இருக்குது இப்போவும் திருச்சியில் தான். அதே மாதிரி மருந்து திருச்சிக்குள்ளே நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி 65 வயசில் ஒரு ஜென்ஸ், அவருக்கு குழந்தை இல்லாமல் ஆச்சு. அதுக்கு ரெக்கார்ட் இருக்குது, ஒவ்வொன்றா வரும், உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அவருக்கு வந்து குழந்தையே கிடையாது.
அவர் EBயில் வேலை பார்த்தவர் திருச்சியில், ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை. அவருக்கு 3 மாதம் மருந்திலேயே நான் குணப்படுத்தி அழகாக குழந்தை. இப்போ பையன் 13 வயசு, தாண்டி தாண்டி குதிக்கிறான் அந்த பையன். அந்த அளவுக்கு வீரியமான மருந்து கொடுத்து 3 மாதம் மருந்து கொடுத்து அவருக்கும் குழந்தை பிடிக்கிறதுல உண்மையெல்லாம் ரெக்கார்டு உள்ள ஆஸ்பத்திரி இது, யார் வேணாலும் கேட்டுக்கலாம் போய். அந்த மாதிரி மருந்து கொடுத்துட்ருக்கோம். அதனால் குழந்தை இல்லாதவங்க யாராக இருந்தாலும் எங்கள் கிட்ட வாங்க, நிச்சயமாக குழந்தை பிறந்ததுக்கு வைக்க கொண்டு நம்பிக்கையோடு வாங்க. முதல்ல கோயிலுக்கு போகும்போது எப்படி நம்பிக்கையோடு அம்மா தாயை என்னை காப்பாற்றுன்னு போகிறீங்களோ அதே மாதிரி நம்பிக்கையாக வாங்க. சக்தி வைத்தியசாலை மருந்து கொடுத்தா சரியாகுங்கிற ஒரு நம்பிக்கையோடு வாங்க. வேறு ஒன்றும் இல்லை, கடவுளாக எங்களை நினைக்க வேணாம். ஒரு மருத்துவர், ஒரு அண்ணன் தம்பியாக நினச்சி வாங்க. நிச்சயமாக நாங்கள் கொடுக்குற மண்ணை கூட பொண்ணாக விளையிட்டோம். அந்த அளவுக்கு கைராசியோடு கொடுத்துட்டு வரோம், தெரியுங்களா? அதனால் நமது வீடியோ உடனுக்குடன் உங்கள் பொன்னான பார்வைக்கு பட வேண்டும் என்றால் தயவு செய்து தங்களது பொற்கரங்களால் சப்ஸ்கிரைப் பட்டனை, பெல் பட்டனை தொட வேண்டும். நன்றி, வணக்கம்.